முஹம்மது நபி அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. அதனை யார் செய்தது, எவ்வாறு வைக்கப்பட்டது, அது எப்படி கண்டறியப்பட்டு சரியானது என்பதை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்ற ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இறை தூதர் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. இதையடுத்து தாம் செய்யாத ஒன்றை செய்வது போன்ற பிரமை அவர்களுக்கு ஏற்பட்டது. இறுதியில் ஒரு நாள் அவர்கள் என்னிடம் இருந்தபோது அல்லாஹ்விடம் உதவி கோரி பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள். பிறகு என்னிடம், ஆயிஷா, விஷயம் தெரியுமா? எந்த விஷயத்தில் தெளிவளிக்கும்படி அல்லாஹ்விடம் நான் கேட்டுக்கொண்டிருந்தேனோ அந்த விஷயத்தில் அவன் எனக்கு தெளிவளித்து விட்டான் என்று கூறினார்கள். நான், என்ன அது இறை தூதர் அவர்களே என்று கேட்டேன். அதற்கு இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், கனவில் என்னிடம் வானவர்கள் இருவர் வந்தனர். அவர்களில் ஒருவர் என்னுடைய தலைமாட்டிலும் இன்னொருவர் என்னுடைய கால் மாட்டிலும் அமர்ந்தனர். பிறகு அவர்களில் ஒருவர் மற்றவரிடம், இந்த மனிதரின் நோய் என்ன என்று கேட்க, மற்றவர், இவருக்கு சூனியம் செய்யப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். முதலாம் அவர், இவருக்கு யார் சூனியம் வைத்தார் என்று கேட்க, மற்றவர், பனு சுரை குலத்தைச் சேர்ந்த லபீத் இப்னு அஃப்சம் எனும் யூதன் என்று பதிலளித்தார். முதலாம் அவர், எதில் சூனியம் வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்க, அடுத்தவர், சீப்பிலும் சிக்குமுடியிலும் ஆண்பேரீச்சம் பாளையின் உரையிலும் என்று கூறினார். முதலாம் அவர், அது எங்கே வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்க, அடுத்தவர், துவார்வான் குலத்தாரின் கிணற்றில் என்று பதிலளித்தார். எனவே இறைத்தூதர் அவர்கள் தம் தோழர்கள் சிலருடன் அந்த கிணற்றுக்குச் சென்று அதை கூர்ந்து கவனித்தார்கள். சுற்றிலும் பேரீச்ச மரங்கள் இருந்தன. சூனிய பொருள் கட்டை கிணற்றிலிருந்து வெளியே எடுத்தார்கள். பிறகு ஆயிஷா அவர்களிடம் வந்து, அந்த கிணற்றின் தண்ணீர் மருதாணிச் சாற்றை போன்ற கலங்களாக இருந்தது. அதன் பேரீச்ச மரங்கள் ஷைத்தானின் தலைகளைப் போன்றிருந்தன என்று கூறினார்கள். நான், இறைத்தூதர் அவர்களே, அந்த கட்டை தாங்கள் திறந்து பார்த்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், இல்லை, எனக்கோ அல்லாஹ் ஆரோக்கியமளித்து குணப்படுத்திவிட்டான். அதை திறந்து காட்டினால் மக்கள் குழப்பமடைந்து விடுவார்களோ என அஞ்சினேன் என்று கூறினார்கள். பின்னர் இறை தூதரின் அவர்களின் ஆணையின் பேரில் அக்கிணறு தூர்க்கப்பட்டது.